அவன் பிள்ளைகள் நாங்கள். ஏச்சு பேச்சு அவமானம் நக்கல் நையாண்டி அவதூறு எதற்கும் அஞ்சுவதில்லை. என் அன்பு பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களுக்கு சொல்லுவேன், விமர்சனம் தாங்குங்கள். விமர்சனம் தாங்காதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவமானத்தையும் அவதூறையும் தாங்க முடியாதவன் ஒரு அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. முதல்ல விமர்சிப்பதை ரசிக்க பழகுங்கள். பரவாயில்லையே, ஒருத்தனை புலம்ப வச்சிருக்கமே, ஒருத்தனை தூங்கடாம செஞ்சிருக்கமே. ஆ, எவன் ஒருவன் உன்னை பார்த்து அதிகமாக விமர்சிக்கிறானோ அவன் உன்னை பார்த்து அதிகமாக பயப்படுகிறான் என்று பொருள். விமர்சனம் கூட ஒருவித பாராட்டுத்தான். காரணம், யாரோ ஒருவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய். திறனை வீணடிக்காதீர்கள், நேரத்தை வீணடிக்காதீர்கள், ஆக்கப்பூர்வமாக செலவிடுங்கள். நமக்கு இருக்கிற அரசியல் தீர்வு.